ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமி மலை வாழையனுக்கு அரோகரா. பாதி மதி நதி போது மணி சடைநாதர் அருளிய குமரேசா. பாகு கன்னி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாள. காது மொரு விழி காக முரருள் மாயனரி திரு மருகோனே. காலல் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவசுர உலகாளும் வகையூரும் சிறை மீள ஆடும் மயிலினில்லேறே அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடலரவாரி சுவரிட வேலை விடவல பெருமாள. காலல் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உனதிரு காலில் வழிபட அருள்வாயே முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாதி மதி நதி சுவாமிமலை திருப்புகழ். பாதி மதி நதி போதும் அணி சடைநாதரருடைய குமரேசா. பாதி மதியையும் பிறைச்சந்திரனையும் கங்கை ஆற்றையும் மலர்களையும் அணிந்துள்ள சடைப்பெருமான் சிவபெருமானுடைய குமரேசனே, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடைய மணவாளா. சர்க்கரை வெல்லத்தையும் கனியையும் போன்ற மொழிகளை உடைய மாது குரமகள் வள்ளியின் பாதத்தைப் பிடித்து தடவும் மணவாளனே. காதும் ஒரு விழி காகம் உற அருள் மாயன் அரி திரு மருகோனே. பிரிவு செய்யப்பட்ட ஒரு விழியை காக்காசுரன் என்னும் காகம் அடையும்படி அருளிய ஸ்ரீராமர் மாயவன் ஹரி திருமாலின் அழகிய மருகனே.
காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாத வகைக்கு உன்னுடைய இரண்டு திருவடிகளிலே வழிபடும் புக்தியை எனக்கு அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகையுறு சிறை மீளா. ஆதி பிரமனோடு தேவர் தேவலோகத்தை ஆளும்படி அவர்கள் இருந்த சிறை நின்றும் அவர்களை மீட்டு ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. ஆடு மயிலினிலே ஏறி அமரர்கள் சூழ்ந்து வர வந்த இளையவனே. சூத மிகவளர் சோலைமருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. மாமரங்கள் அதிகமாக வளர்ந்துள்ள சோலைகள் பொருந்தியுள்ள சுவாமி மலையிலே உறைபவனே. சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூரன் உடல் துணிபட கடல் வற்றிப்போக வேலாயுதத்தை பிரயோகிக்கவல்ல பெருமாளே, காலன் என்னை அணுகாத வகைக்கு உன்னுடைய இரண்டு திருவடிகளிலே வழிபடும் புக்தியை எனக்கு அருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.